ஸ்ரீகுருப்யோ நமஹ. அபார கருணாசிந்தும் ஞானதம் சாந்தரூபிணம் ஸ்ரீ சந்திரசேகரகுரும் பிரணமாமி முதான்வகம். புராணங்கள் எந்த அளவுக்கு நம்முடைய வாழ்க்கையில முக்கியம் அப்படிங்கிறத ஒரு கேள்விக்கு பதிலாக பார்த்துன்னு வரோம். அந்த புராணங்கள் மந்திர ரூபமாகவே இருக்குன்னு ரிஷிகள் சொல்றா. கௌதமருங்கிற மகரிஷி சொல்ற பொழுது தஸ்ய ச வியவஹாரோ வேதஹ தர்மசாஸ்திராணி அங்கானி உபவேதாః புராணம் அப்படின்னு கௌதம தர்மசூத்திரத்திலே காண்பிக்கிறார். நாம் அடைய வேண்டிய பலன்களை வேதத்திலே சொல்லப்படக்கூடியதான மந்திரங்களினாலும் தர்மசாஸ்திரங்களினாலும் புராணங்களினாலும் நாம் அடைய முடியும் அப்படின்னு காண்பிக்கிறார். அந்த அளவுக்கு புராணங்கள்லேயும் மந்திரங்கள் சொல்லப்பட்டிருக்கு. நிறைய மந்திரங்கள் புராணங்கள்ல இருந்து நமக்கு கிடைக்கிறது. நாம் செய்யக்கூடிய நிறைய அனுஷ்டானங்கள்லே சந்தியாவந்தனத்திலிருந்து ஆரம்பிச்சு அனைத்து கர்மாக்கள்லேயுமே ஆங்காங்கு புராண ஸ்லோகங்கள் வருது. சந்தியாவந்தனத்திலேயே நாம் உபஸ்தானம் சொல்ற பொழுது சொல்றோம், அபசர்ப்ப சர்ப்ப பத்ரந்தே தூரம் கச்ச மகாயசாஹ ஆஸ்தீக சத்ய சந்தோ மாம் பன்னகேபியோபிரக்ஷது. இது மாதிரி ஸ்லோகங்களை சந்தியாவந்தனத்திலே சொல்றோம். அதே போல் சிவபூஜையில எடுத்துட்டால் நிறைய ஸ்லோகங்கள் சொல்றோம். இந்த ஸ்லோகங்கள் எல்லாம் எங்க இருக்குன்னா புராணங்கள்லே தான் சொல்லப்பட்டிருக்கு. அவைகளும் மந்திரங்கள் அப்படின்னு ரிஷிகள் நமக்கு ஆங்காங்கு கர்மாக்கள்லேயே எடுத்து கொடுத்திருக்கா. அப்படி மந்திர ரூபமாக புராணங்கள் அடங்கி இருக்கு. இந்த புராணங்கள் மகா புராணங்கள் பதினெட்டாக நமக்கு வியாசர் பிரிச்சு காண்பிச்சிருக்கார். பிராமம் பாத்மம் வைஷ்ணவஞ்ச சைவம் பாகவதம் ததா பவிஷ்யம் நாரதீயஞ்ச மார்க்கண்டேய மதப்பரம் ஆக்னேயம் பிரம்மவைவர்த்தம் லிங்கம் வாராகமேவச்ச வாமனாख्யம் ததஹ கௌர்மியம் மாத்ஸ்யம் காருடமேவச்ச ஸ்காந்தம் ததைவ பிரம்மாண்டம் ஏஷாம் நாம சுபப்பிரதம் அப்படின்னு புராணங்கள். பிராம்ம புராணம் பத்தாயிரம் ஸ்லோகங்கள், பத்ம புராணம் ஐம்பத்தையாயிரம் ஸ்லோகங்கள், விஷ்ணு புராணம் இருபத்தி மூன்றாயிரம் ஸ்லோகங்கள், சிவபுராணம் அதாவது வாயு புராணம் இருபத்தி நான்காயிரம் ஸ்லோகங்கள், தேவி பாகவதம் இருபத்தி மூவாயிரம் ஸ்லோகங்கள், பவிஷ்ய புராணம் பதினாலாயிரம் ஸ்லோகங்கள், நாரத புராணம் இருபத்தி ஐயாயிரம் ஸ்லோகங்கள், மார்க்கண்டேய புராணம் ஒன்பதாயிரம் ஸ்லோகங்கள், அக்னி புராணம் பதினையாயிரத்தி நானூறு ஸ்லோகங்கள், பிரம்மவைவர்த்த புராணம் பதினெட்டாயிரம் ஸ்லோகங்கள், லிங்க புராணம் பதினோராயிரம் ஸ்லோகங்கள், வாராக புராணம் பதினான்காயிரம் ஸ்லோகங்கள், வாமன புராணம் பத்தாயிரம் ஸ்லோகங்கள், கூர்ம புராணம் பதினேழாயிரம் ஸ்லோகங்கள், மத்ஸ்ய புராணம் பதினான்காயிரம் ஸ்லோகங்கள், கருட புராணம் பத்தி பத்தொன்பதாயிரம் ஸ்லோகங்கள், ஸ்காந்த புராணம் எண்பத்தி ஓராயிரத்தி நூறு ஸ்லோகங்கள், பிரம்மாண்ட புராணம் பன்னெண்டாயிரம் ஸ்லோகங்கள். ஆக மொத்தம் பதினெட்டு மகாபுராணங்கள்ல எடுத்துக்கொண்டால் மூணு லட்சத்தி தொண்ணூத்தி நான்காயிரத்தி ஐநூறு ஸ்லோகங்கள் வியாசாச்சாரியால் அனுகிரகம் பண்ணியிருக்கார். இந்த ஒவ்வொரு புராணங்கள்ல இருந்தும் தான் நாம் செய்யக்கூடிய மந்திரங்கள் அனைத்தும் ஆவிர்பவிச்சிருக்கு. இப்போ தேவி மகாத்மியம்னு பாராயணம் பண்றோம், சப்தசதி, அது மார்க்கண்டேய புராணத்திலிருந்து நமக்கு அனுகிரகம் பண்ணியிருக்கார். இந்த தேவி மகாத்மியம்ங்கிற எழுநூறு மந்திரங்கள் மார்க்கண்டேய புராணத்திலே நமக்கு வச்சு வியாசர் காண்பிக்கிறார். அப்படி ஒவ்வொரு புராணங்கள்ல இருந்தும் ஒவ்வொரு மகாத்மியங்கள், ஒவ்வொரு மந்திரங்கள் அப்படின்னு நமக்கு அனுகிரகம் பண்ணியிருக்கார். பதினெட்டு உப புராணங்கள் என்னென்னா சனத்குமார புராணம், நரசிம்ம புராணம், முத்கல புராணம், சிவதர்ம புராணம், நந்தி புராணம், துர்வாச புராணம், கணேச புராணம், கபில புராணம், கல்கி புராணம், ஔஷனச புராணம், பிரம்மாண்ட புராணம், வாருண புராணம், காளிகா புராணம், மாகேஸ்வர புராணம், சாம்ப புராணம், சௌர புராணம், பராசர புராணம், மரீச்சி புராணம்னு பதினெட்டு உபபுராணங்கள் அப்படின்னு இப்படி உபபுராணங்களை நமக்கு காண்பிச்சிருக்க. இதை ஞாபகம் வச்சுக்கிறா போல ஸ்லோகங்களையும் நமக்கு காண்பிச்சிருக்க. மத்வயம் பத்வயம் செய்வ பிரத்ரயம் வச்சதுஷ்டயம் அனாபலிங்க கூஸ்கானி புராணானி த்ரிஷட்விதுஹு. மத்வயம் பத்வயம் செய்வ அப்படின்னா மத்வயம், மா அப்படிங்கிற எழுத்துல ஆரம்பிக்கிற புராணம் இரண்டு, மத்ஸ்ய புராணம், மார்க்கண்டேய புராணம். பத்வயம் செய்வ, பங்கிற எழுத்துல ஆரம்பிக்கக்கூடிய புராணங்கள் ரெண்டு, பவிஷ்ய புராணம், பாகவத புராணம். பிரத்ரயம் பிராங்கிற எழுத்துல ஆரம்பிக்கக்கூடிய புராணங்கள் மூன்று. பிரம்ம புராணம், பிரம்மாண்ட புராணம், பிரம்ம வைவர்த்த புராணம். வ சதுஷ்டயம் வேங்கிற எழுத்துல ஆரம்பிக்கக்கூடியதான புராணங்கள் நான்கு. வராக புராணம், வாமன புராணம், வாயு புராணம், விஷ்ணு புராணம். இப்படி நான்கு. அனாபலிங்க கூஸ்கானி, அ அப்படின்னா அக்னி புராணம், நா நாரத புராணம், ப பத்ம புராணம், லி லிங்க புராணம், க கருட புராணம், கூ கூர்ம புராணம், ஸ்க ஸ்கந்த புராணம். இப்படின்னு இந்த பதினெட்டு மகாபுராணங்களையும் நாம் ஞாபகம் வச்சுக்கிறா போல நமக்கு அனுகிரகம் செய்திருக்க. இந்த பதினெட்டு புராணங்கள்லே உள்ளேயும் ஒவ்வொரு புராணங்கள்லேயும் ஒவ்வொரு சில விஷயங்களை முக்கியமாக எடுத்துண்டு அந்த விஷயத்தை விரிவாக காண்பிச்சு பாக்கி அனைத்து விஷயங்களையுமே ஒவ்வொரு புராணங்களும் காண்பிக்கிறது. புராணம் பஞ்சலட்சணம்னு, புராணம் அப்படின்னா எதை புராணம்னு சொல்லணும் அப்படின்னா அதிலே சில விஷயங்கள் இருக்கணும், அடங்கி இருக்கணும். அப்படிதானே? ஒரு அப்ளிகேஷன் அப்படின்னா ஒரு அப்ளிகேஷன்னா எப்படி இருக்கணும் அப்படிங்கிறதுக்கு சில ரூல்கள் இருக்கு. இவைகள்லாம் இருந்தால்தான் அதற்கு அப்ளிகேஷன் பெயர் அப்படின்னு சொல்றது மாதிரி புராணங்கள் அப்படின்னா அதிலே சில விஷயங்கள் இருக்கணும். அதாவது ராஜாக்களுடைய வம்சங்கள் சொல்லப்பட்டிருக்கணும், ராஜாக்களுடைய சரித்திரங்கள் சொல்லப்பட்டிருக்கணும், பூகோள வர்ணனம், நம்முடைய பாரத தேசத்தின் பாரத தேசத்தினுடைய பெருமையை காண்பிச்சிருக்கணும், புண்ணிய நதிகள், சமுத்திரம், மலைகள் இவைகள் விஷயமான தகவல்கள் அடங்கி இருக்கணும், நாம் செய்யக்கூடிய தர்மங்களை காண்பிச்சிருக்கணும். நாம் காலம்பரை எழுந்ததிலிருந்து ராத்திரி படுத்துக்கிற வரையிலும் என்ன செய்யறோமோ அவைகளுக்கு ஆன்மீகம்னு பெயர். அந்த ஆன்மீகங்களுடைய தகவல்கள் இருக்கணும். நாம் செய்ய பிறந்ததிலிருந்து செய்யக்கூடிய கர்மாக்கள் நிஷேகாதி ஸ்மசானாந்தம் அப்படின்னு பெயர். நாற்பத்தி நான்கு சம்ஸ்காரங்கள் அவைகள் சொல்லப்பட்டிருக்கணும். இவைகளெல்லாம் அடங்கி இருக்கிறது புராணம்னு பெயர். இவைகள் அனைத்தும் அனைத்து புராணங்களும் சொன்னாலும் ஒவ்வொரு புராணங்களும் சில முக்கியமான விஷயங்களை பிரதானமாக எடுத்து அதை நடுவில் நடுக்கருவாக வச்சு நமக்கு காண்பிக்கிறது. அது என்னென்னங்கிறத அடுத்தடுத்த உபன்யாசங்களிலே பார்ப்போம்.